தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்கப் போகிற தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இன்றைய நாட்களில் அநேகர் எல்லாவற்றிலும் எல்லா காரியத்திலும் எதிர்காலத்தை குறித்து கலக்கத்துடன் பயந்து போய் இருக்கிறார்கள். ஆனால் தேவனாய் கர்த்தர் அவரை தேடுகிற யாவருக்கும் அவர்களுடைய பயத்தை நீக்கி அவரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மிகப்பெரிய பேரரசர் ஒருவருக்கு சீன நாட்டு துறவி இரண்டு பஞ்சவர்ண கிளியை பரிசளித்தார். அரசர் அந்த பஞ்சவர்ண கிளியை அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதினார். அவர் சந்தோஷத்துடன் தனது நாட்டின் பறவைகள் பயிற்சியாளரை அழைத்து இவற்றை நல்ல முறையில் பராமரித்து பறப்பதற்கு பயிற்சி அளியுங்கள் என்று கட்டளையிட்டார். மாதங்கள் உருண்டோடின. பறவைகள் எப்படி வளர்கிறது என்று தெரிந்து கொள்ள பயிற்சியாளரை அழைத்து விசாரித்தார். அவர், அரசே, இரண்டு பறவைகள் ஒன்று நன்றாக பறக்க கற்றுக்கொண்டது, மற்றொன்று எவ்வளவோ முயற்சி செய்தும் அது அமர்ந்திருக்கும் இடத்தை விட்டு நகர மறுக்கிறது என்றார். உடனே அரசர் தனது நாட்டில் உள்ள புகழ்பெற்ற கால்நடை மருத்துவர்களையும் பறவையியல் நிபுணர்களையும் அழைத்து பறவைக்கு என்ன ஆயிற்று, அது ஏன் பறக்க மறுக்கிறது என்று ஆராயுமாறு கட்டளையிட்டார். அவர்களும் அதை முற்றிலும் பரிசோதித்துவிட்டு, இந்த பறவையின் உடலில் எந்த குறையும் இல்லை, ஆனால் அது ஏன் பறக்க மறுக்கிறது என்று புரியவில்லை என்றார்கள். பிறகு அரசர் நாட்டிலுள்ள விவசாயிகள் அல்லது மூத்த குடிமக்கள் எவரேனும் அணுகி இது பற்றி கேட்டு வர வேண்டும், ஒருவேளை அவர்களுக்கு தெரிந்திருக்கலாம் என்று யோசித்து காவலர்களிடம் அவர்களை அழைத்து வருமாறு கூறினார். அடுத்த நாள் காலை அவர் கண் விழித்த போது பஞ்சவர்ண கிளி மரத்தை சுற்றி சுற்றி அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருப்பதை பார்த்தார். அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த அற்புதத்தை செய்தவரை அழைத்து வாருங்கள் என்றார். அந்த விவசாயி அவர் முன் வந்து பணிந்து நின்றார். அரசர் அவரிடம், எல்லோரும் பயிற்சி செய்து தோல்வியடைந்த நிலையில் நீ மட்டும் கிளியை எப்படி பறக்க செய்தாய் என்று கேட்டார். அந்த விவசாயி அரசரை வணங்கிவிட்டு, இது ரொம்ப சுலபமான காரியம் அரசே, மரத்தில் ஏறி அந்த பறவை உட்கார்ந்த கிளையை வெட்டி விட்டேன், வேறொன்றும் இல்லை என்று சொன்னார். பிரியமானவர்களே, இன்று நீங்களும் என்னால் இனி எதுவுமே செய்ய முடியாது, இனி நான் வாழ்வதற்கு என்ன செய்வேன் என்று யோசித்து சோர்ந்து போய் இருக்கலாம். அந்த கிளி இனி என்னால் பறக்க முடியாது என்று நினைத்தது. ஆனால் மரக்கிளையை வெட்டிய போது அது சோர்ந்து போகவில்லை, தைரியத்தோடு பறந்தது. நீங்களும் உங்கள் எதிர்காலத்தை குறித்து கலங்காமல் தைரியத்தோடு இருங்கள். வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்தையும் நீங்களாக்கி விட்டார் என்பதற்கேற்ப நீங்கள் கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் எதிர்காலத்தை ஆசீர்வாதம் நிறைந்ததாக மாற்றுவார். நீங்கள் கர்த்தரை நம்பும்போது அவர் உங்கள் பயத்தை போக்கி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.